முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ ஒரு அன்றரு அன்றுளதன்றிலதன்று இருளன்றொளியன்று என நின்றதுவே. அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து கந்தர் அனுபூதியில் வந்து பதிமூணாவது பாடலை பார்க்க போகிறோம். அதற்கான விளக்கம் நம்ம வந்து பார்க்கலாம். ஒப்பற்ற வேலாயுதத்தை ஏந்திய திருமுருகப் பெருமான் தமது குரு என்று அப்பெருமானின் திருவருளால் அறியாதவர் அப்பெருமானின் திருவருளை அறியும் தன்மையுடையவரோ மெய்ப்பொருளாகிய திருமுருகப் பெருமான் உருவமுடையவரும் அல்லர், உருவம் அற்றவரும் அல்லர், உள்ளதோர் பொருளும் அல்லர், இல்லாத பொருளும் அல்லர், இருள் சூழ்ந்த பொருளும் அல்லர், ஒளி பொருந்திய பொருளும் அல்லர் என்று இந்த பதிமூணாவது பாடலுக்கான விளக்கத்தை சொல்லி முடித்திருக்கிறார்.